ஐயா வணக்கம். P V one fifty nine Mahesh. ஐயா, பிராணனில் ஒழுங்கு படுத்தக்கூடிய அந்த பிராணாயாமத்தை பற்றி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பிராணன் வந்து ஒவ்வொரு நாடியோட சேர்றப்ப அது என்ன விதமெல்லாம் ஆஹ், ஆஹ், அதோட ரிசல்ட், அதோட சித்திகள் கிடைக்குதுங்கிறது நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதில் வந்து இந்த அல்ட்ரா சவுண்டை பற்றி இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் நடக்கிறப்ப நீங்கள் சொன்னீங்க, அந்த ஆஹ், புருடா வளம்பி அப்படிங்கிற அந்தோட சேர்றப்ப அது நேரடி தொடர்பு கிடைக்கிறப்ப அத்தி சிகுவை நாடிக்கு காது காதுல இருக்கக்கூடிய அந்த நாடிக்கு போறப்ப தான் இந்த கேட்க முடியாத சில விஷயங்கள் வந்து அந்த சப்தங்களை கேட்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. பட் இதுதான் வந்து பிரணவநாதம்ன்றது நம்முடைய கலாச்சாரத்துல, குரு கலாச்சாரத்துல இருக்கு. அது எளிமையா அது எப்படிதான் நடக்குதுங்கிறத நீங்க அற்புதமா அஹ், சொன்னீங்க. இது ஒ- பிராணன் ஒவ்வொரு நாடியோட சேர்றப்பையும் அது எந்த விதமாலாம் வந்து ஆஹ், ஆச்சரியப்படக்கூடிய விஷயத்தை வந்து அது கொண்டு போகுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா சித்தர் வம்சங்கிறதே இந்த ஆஹ், தனஞ்சயனோட அந்த மூலத்தாயோட இணையிறது தான் அப்படிங்கிறது நிறைய விஷயம் சொன்னீங்க. அதே மாதிரி பிராணாயாமத்துல ஒவ்வொரு விகிதாச்சாரத்தை பொறுத்தும் அந்த ஒவ்வொரு வாயு வந்து வேலை செய்யும் அதோட சேர்ந்து அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நாதத்தை உண்மணிங்கிற அந்த மனோமணி சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றது மூலியமா அந்த நாதத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
பிராணாயாமம் பற்றி பல அரிய தகவல்களை தெரிந்து கொண்டேன் ஐயா. பிராணனை எப்படி ஒழுங்குபடுத்துதல், காற்றை பற்றிய ஒரு முழு விவரத்தையும் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். பிராணன் எந்த காற்றோடு இணைந்தால் நம் உடலில் என்னென்ன மாற்றங்கள், உடல் கழிவு, தோஷ கழிவு, ஒரு பிறவி கழிவு, சாப கழிவு, இதை அனைத்தையும் எப்படி வென்றிட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க ஐயா. நம்ம கர்ம கழிவு இதை எப்படி அகற்றுறது, நம்ம உடல்ல ஒரு நரம்பு பலம் பெறணும்னா பிராணன் எந்த காற்றோட இணைந்தால் நமக்கு உடலில் நரம்பு பலம் பெறும், தோல் சுருக்கம் போக பிராணன் வியானன் கூட சேரும் பொழுது தோல் சுருக்கம் போகும், தேக பொலிவு கிடைக்கும். பிராணன் அபானன் கூட சேரும் போது ஞானம் அதிகமாகும். பிராணன் முக்கின் கூட சேரும் போது ஒரு நல்ல டிவைன் பவர் கிடைக்கும். பிராணன் பிரபஞ்சன் கூட சேரும்போது ஒரு நம்மள தன்னை உணர்தல், ஒரு அதீத ஞானம் கூடும். இதை பற்றியும் இன்னைக்கு புருடா வளம்பி ஒரு நாடி, பிராணன் பிளஸ் பிரா புருடா வளம்பி நம்ம செவி நரம்புகள் அத்தி சிகுவை பலம் பெறும் அப்படிங்கிறத பற்றியும், திருவுரு பிராணன் அருவுரு பிராணன்.
ஐயா, இன்றைய வகுப்பில் பிராணாயாமம் என்பதை சும்மா மூக்கில் காற்றை மாற்றி மாற்றி விடுவதுதான் என்கின்ற ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதற்கு உள்ளே நமது முன் சித்தர்களும் எத்தகைய ஒரு அரிய விஷயத்தை புதைத்து வைத்துள்ளார்கள். இத்தகைய அரிய விஷயங்களை வெளிக்கொணர்வதற்குரிய ஒரு வாய்ப்பாக தங்களின் வகுப்பில் இந்த பயிற்சியும் தங்கள் கொடுக்கின்ற விளக்கங்களும் மிகப்பெரிய ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது ஐயா. இது காற்றுதான் கடவுள் என்கின்ற ஒரு விஷயத்தை முழு முழுவதுமாக உணர்ந்து கொண்டேன் ஐயா.
ஐயா வணக்கம். B V one five three Velmurugan. என்னை நடந்த பிராணாயாமம் கிளாஸஸ் வந்து ஏற்கனவே நமக்கு இருந்த ஒரு நாலேஜும் ஒரு புரிதலையும் வந்து இன்னும் மேம்படுத்தியிருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ஆஃப் டீச்சிங் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கொண்டு வந்த ஒவ்வொரு விளக்கமும் தெளிவு உரையும் பார்த்தீங்கன்னா காற்றை மையப்படுத்தி மட்டுமே பேசுனீங்க அப்படின்றது அங்கே இங்கே நமக்கு வந்து நம்ம நீங்கள் டச் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய டெப்த்தோடைய ஃபஸ்ட்டு படிநிலை வந்து இன்றைக்கி புரிஞ்சதுங்க. பிராணன் வந்து வேறு இன்னொரு காற்றோடு சேரும்போது அதோடைய தன்மை எப்படி மாறும், அது நமக்கு எப்படி விதமான பலன்கள் கொடுக்கும்னு நம்ம தெரியும் போது ஆச்சரியமாக இருந்ததுங்க. அது ரொம்ப எனக்கு ஆச்சரியப்பட்டது வந்து இந்த புரோடா விளம்பி வந்து பிராணம் சேரும்போது அந்த அத்தி சிவிகை நரம்புகள் நம்ம எப்படி ஒரு ரகசிய சத்தங்களை வந்து கேட்க முடியும்னு கேட்கும்போது அது ஆச்சரியமாக இருந்ததுங்க. எனக்கு இது ஒரு கேள்வி எப்பவுமே இருந்ததுங்க முன்னாடி, இது எப்படி கேட்கும் மக்களுக்கு, எப்படி ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னு. அது இது இன்னைக்கு வந்து அது ஒரு புரிஞ்சதுங்க. அப்புறம் திருவுரு பிராணனும் அருவுரு பிராணனும் வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய ட்ராவலை வந்து முடிவு பண்ணுது இல்லை உதவி பண்ணுது அப்படின்றது கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குதுங்க. ஸோ இந்த கிளாஸ் வந்து ஒரு பெரும் நம்பிக்கை கொடுத்துருக்கு. நம்மளால் வந்து இன்னும் டீப்பாக படிக்கும்போது புரிதலும் வந்து அதோடைய உங்களுடைய கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து உறுதுணையாக கொண்டு போகும் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்குதுங்க. நன்றி, வணக்கம்.
பிரணாம் ஐயா. சாதாரணமாக டாக்டர்ஸ் பார்த்துட்டு தமனி, சிரை இதுகளெல்லாம் எப்படி போகிறது, லிவர் எல்லாம் சொல்லுவாங்கய்யா. நம்ம அதுக்கும் மேலே ஓடிக்கொண்டிருக்கிற அதோட ஆரா, அதாவது இந்த நாடிகள், அது அதோட கூட போகிற இந்த வாயுக்கள், அதை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கும்போது அட்டாங்கத்துக்கும் மேலே இது வந்து முத்தாய்ப்பு. அதில் எது ரொம்ப முத்தாய்ப்புனா ஐயா, ஆர்டினரி நரம்புகள் ஓட்டத்துக்கு பிராணனும் அபானனும் போகிறோம் அப்படின்னு சொன்ன சொன்னீங்க.
ஆனா அந்த பிராணனும் அபானனும் சேர்ந்தாலே கழிவுகள் கழியுங்கிறது ஆர்டினரியா சரி. ஆனா அது இன்னும் கர்ம கழிவுகள் கழியும் சொன்னது வந்து எனக்கு அது சுழுமுனையில ஆக்கிடும், அப்ப அதுவே ஆக்கிடும் போல் இருக்கு. சுழுமுனை நாள் இதுதான் ஜீரோ பண்ணுன்னு சொன்னீங்க அந்த ஓட்டம். ஸோ இது வந்து எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ஒவ்வொரு டார்க்னஸும் அங்கே லைட் கிடைக்கிறது. இதுதான் வந்து குரு போல் இருக்கு ஐயா. இதில் தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் நிஜமாவே lighting the student from darkness, removing darkness, அது வந்து நான் உணர்றேன். நன்றி ஐயா.
குருவே சரணம். அன்பு வணக்கங்கள் ஐயா. பிரம்ம வித்யாவினுடைய இன்றைய நாள் உபதேசம் வந்து பல ஞானங்களையும் புரிதலையும் கொடுத்துருக்குங்க ஐயா. திருவுரு பிராணன், அருவுரு பிராணன், பிராணனோடு ஒவ்வொரு காற்றுகளும் இணையும் போது என்ன நடக்குது, எதை நோக்கி நம்ம எதை செலுத்துனா நம்ம அதுக்கான விஷயங்களை அடையலாங்கிறத வந்து அந்த ஞானத்தை வந்து இன்னைக்கு வந்து உள்வாங்கிக்கிட்டாங்க ஐயா. அதே மாதிரி வந்து ஏன் வந்து சித்தர்கள் வந்து இதை வந்து அற்பமாக நினைச்சாங்க, இந்த பிராணாயாமத்தை கடக்கும்போது அவங்களுக்கு கிடைச்ச சித்துக்களை வந்து ஏன் வந்து அதை அற்பமாக நினைச்சாங்கங்கிறதையும் உங்களுடைய ஞானங்கள் மூலியமாக புரிஞ்சுக்கிட முடிஞ்சது. அதே மாதிரி வந்து ஆஹ் இயம நியமம் ஆசனம் பிராணாயாமம் அது ஏன் அந்த இடத்துல வச்சிருக்காங்க, ஆஹ் இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக தாண்டி வரும்போது என்னெல்லாம் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட முடிஞ்சது. ஏற்கனவே நம்ம சபையில வந்து எடுத்திருக்கக்கூடிய உபதேசங்கள் வாயிலாக கிடைச்ச ஞானங்களோடு இதை பொருத்தி பார்க்கும்போது இன்னும் அது வந்து ஆஹ் இவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குதா, ஆஹ் இதெல்லாம் வந்து நம்ம லிங்க் பண்றோமா அப்படிங்கக்கூடிய ஒரு தேடலையும் உருவாக்கியிருக்குங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.